நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் மூன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்று அதிக சக்தி கிடைக்கும் நாளாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கவர்ச்சிகரமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் எதிர்பார்த்த லாபங்கள் கொண்டு வராது. பணம் முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாக இருப்பார்கள். காதல் தேவன் உங்கள் மீது காதல் கண்ணை வீசப் போகிறார். உங்களை சுற்றி நடப்பதை கவனித்து செயல்பட வேண்டியது மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டியது. பார்ட்னர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றாவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். அமர்ந்து பேசி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். உங்கள் குறைகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்களுக்கான நேரம் ஒதுக்க வேண்டும். பார்ட்னர் உங்களை கைவிடுவார். இது திருமணத்தையே முறிக்கலாம். அன்பர்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.